الله أكبر الله أكبر. الصلاة خير من النوم.
அப்துல்லா அப்துல்லா, என் செல்லம் எந்திரிமா, பள்ளியாசல்ல பாங் சொல்லிட்டாங்க, ஃபஜ்ருக்கு தொழுவ போனோம். அம்மா, என்னை ஏம்மா சீக்கிரம் எழுப்பி விட்ட? எப்பவுமே பெருநாளைக்கு தானே காலைல எந்திரிச்சு பள்ளியாசலுக்கு போக சொல்லுவா. இப்ப ஏன் என்ன சீக்கிரம் எழுப்பிட்டு தொழுவ சொல்ற? ஆமா செல்லம், இனிமேல் நீ அஞ்சு வேளை தொழுவணும் செல்லம். வாப்பா பள்ளியாசலுக்கு போவாங்க, அவங்க கூட போய் தொழுதுட்டு வாங்க என் செல்லம்ல. அக்கா அக்கா, என் அம்மா சீக்கிரம் எழுப்பி விட்டாங்க, ஃபஜ்ர் தொழுவணுமா, இனிமேல் நான் அஞ்சு வேளையும் தொழுவணுமா அம்மா சொல்றாங்க அக்கா. ஆமா தம்பி, இனிமேலு நீ அஞ்சு வேளையும் தொழுவணுமா. நேத்து உனக்கு எத்தனாவது பர்த்டே வந்துச்சு? நேத்து எனக்கு ஏழாவது பர்த்டே வந்துச்சுக்கா. ஆ, ஏழாவது பர்த்டே வந்துச்சுல்ல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறாங்க, உங்கள் குழந்தைகளை ஏழு வயது அடைந்து விட்டால் அவர்களை தொழச் சொல்லி ஏவுங்கள். பத்து வயது அடைந்தும் அவர்கள் தொழுவாமல் இருந்தால் அவர்களை அடியுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறாங்க. அதனால உனக்கு ஏழு வயசு ஆயிடுச்சு இல்லம்மா, இனிமேல் நீ அஞ்சு வேளையும் தொழுவணுமா. சரிக்கா, நான் வாப்பாவோட பள்ளியாசல்ல போய் தொழுவ போறேன்க்கா. வாப்பா, நான் பெரிய பிள்ளைய போயிட்டேனா வாப்பா, இனிமேல் அம்மா என்ன அஞ்சு வேளை தொழ சொல்லியிருக்கிறாங்க. நீங்க பள்ளியாசலுக்கு போகும்போதெல்லாம் என்னை அழைச்சிக்கு போங்க வாப்பா.
என் செல்ல மகனே அப்துல்லா, அம்மா சொல்லுவது உண்மைதாம்மா. உனக்கு ஏழு வயதாயிடுச்சுல, இனிமேல் நீ அஞ்சு வேளை தொழுவணுமா. நீ அப்படி அஞ்சு வேளை தொழுதுகிட்டு வந்தா உனக்கு ஒரு பிரைஸு கிடைக்குமா. அது என்னான்னு தெரியுமா?
அது என்ன பரிசு வாப்பா?
அதுதாம்மா சொர்க்கம். அந்த சொர்க்கத்துல அல்லாஹ் நீ கேட்டது எல்லாத்தையும் கொடுப்பாமா. ஃபஜ்ர் தொழுகை அப்போது தான் நமக்கு தூக்கம் அதிகமாக வரும். சைத்தான் அப்போதுதான் நம்மளை வழிகெடுப்பான். பி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், படுக்கை போர்வை மனைவி மக்களின் அரவணைப்பை அனைத்தையும் உதறி தள்ளிவிட்டு அதிகாலையில் எழும் மனிதனை பார்த்து இறைவன் வியப்படைகிறான். வானவர்களிடம் கேட்கிறான், வானவர்களே, எனது இந்த அடியானை பாருங்கள். படுக்கை போர்வை மனைவி மக்கள் அனைத்தையும் உதறிவிட்டு அதிகாலையில் எழுந்து விட்டான். எதற்காக? என்ன வேண்டும் இந்த அடியானுக்கு? எனது அருள் மீது ஆசை வைத்தா? என் தண்டனையை பார்த்து பயந்தா? பின்னர் வானவர்களிடம் அல்லாஹ் கூறுகிறான், உங்களை சாட்சியாக வைத்து கூறுகிறேன், அவன் ஆசைப்பட்டதை நான் அவனுக்கு நிச்சயம் கொடுப்பேன். அவன் எதை பார்த்து பயப்படுகிறானோ அதிலிருந்து நிச்சயம் அவனுக்கு நான் பாதுகாப்பு கொடுப்பேன் என்று கூறியதாக நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறான். அதனால் ஃபஜ்ர் தொழுகை ரொம்ப சிறப்பான தொழுகை அப்துல்லா செல்லம். திருக்குர்ஆனில் அல்லாஹ் கூறுகிறான், முஹம்மதே, வேதத்தில் இருந்து உமக்கு அறிவிக்கப்பட்டதை கூறுவீராக, தொழுகையை நிலைநாட்டுவீராக. தொழுகை வெட்கக்கேடான காரியங்களை விட்டும் தீமையை விட்டும் தடுக்கும். அல்லாவை நினைப்பதே மிக பெரியது. நீங்கள் செய்பவற்றை அல்லாஹ் அறிவான் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறியிருக்கிறான். அப்துல்லா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறார்கள், ஐவேளை தொழுகை ஒரு ஜும்மாவில் இருந்து மறு ஜும்மா அவற்றுக்கிடையில் ஏற்படும் பாவங்களுக்கு பரிகாரங்களாகும், பெரும் பாவங்களை தவிர நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கிறான். திருக்குர்ஆனில் அல்லாஹ் கூறியிருக்கிறான், கடமையான தொழுகையை ஒருவர் விடுவது அவரை நரகத்தில் கொண்டு சேர்க்க போதுமான காரணமாகும். அவர்கள் சொர்க்கச் சோலையில் இருப்பார்கள். குற்றவாளிகளிடம் உங்களை நரகத்தில் சேர்த்தது எது என்று விசாரிப்பார்கள். நாங்கள் தொழுவாராகவும் ஏழைகளுக்கு உணவளிப்பாராகவும் இருக்கவில்லை என கூறுவார்கள் என்று அல்லாஹ் குர்ஆனில் கூறியிருக்கிறான். ஒரு மனிதன் தலை நசுக்கப்படுவதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கனவில் கண்டார்கள். அது பற்றி அவர்கள் விளக்கும் போது அவர் குர்ஆனை கற்று அதனை புறக்கணித்து கடமையான தொழுகையை தொழாமல் உறங்கியவர் என்று விளக்கமளித்தார்கள். அதனால் அப்துல்லா செல்லம், தொழுகை என்பது ரொம்ப முக்கியம். அதை நாம் எந்த நேரத்திலும் தவறவிடக்கூடாது. நம்முடைய ஆயுள் காலம் உள்ளவரை நாம் தொழுகையை பேணிக் கொள்ள வேண்டும். அப்துல்லா செல்லம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், ஒருவர் தமது வீட்டில் தொழுவதை விடவும் தமது கடைத்தெருவில் தொழுவதை விடவும் ஜமாத்துடன் கூட்டுத் தொழுகை தொழுவதே மதிப்பில் இருபத்தைந்து மடங்குகள் தொழுகை கூடுதலாகும் என்று கூறியிருக்கிறார்கள். அதனால் அப்துல்லா, நாம் பள்ளியாசலில் போய் கூட்டுத்தொழுகை தொழுவது ரொம்ப சிறப்பு. அப்துல்லா, உடல் நலம் குறைவு என்றால் நாம் வீட்டில் தொழுது கொள்ளலாம். ஆனால் மற்ற நேரங்களில் நாம் பள்ளியை போய் தான் தொழ வேண்டும். அப்துல்லா, பள்ளிவாசலில் போய் தொழுவது ஏராளமான சிறப்புகளும் நன்மைகளும் அதிகம் உள்ளது. அப்துல்லா செல்லாம்.